பெரியபாளையம் அருகே தெர்மாகோல் பஞ்சு கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. 3 வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த மஞ்சக்கரணை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தெர்மாகோல் மற்றும் பஞ்சு சேமிப்பு கிடங்கு உள்ளது. இங்கு மின்னணு சாதன பொருட்களை பேக்கிங் செய்ய பயன்படுத்தப்படும் தெர்மாகோல் மற்றும் பஞ்சு ஆகியவை சேமித்து வைக்கப்பட்டு கடைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு மளமளவென தீ பரவி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இதனால் அலறியடித்து ஓட்டம் பிடித்த ஊழியர்கள் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னேரி செங்குன்றம் சிப்காட் தீயணைப்புத்துறை வீரர்கள் தண்ணீரையும் ரசாயன நுரையையும் பீச்சி அடித்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். எளிதில் தீப்பற்றக்கூடிய தெர்மாகோல், பஞ்சு ஆகியவை என்பதால் தீ கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் சுமார் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்து காரணமாக வானுயர கரும்புகை எழுந்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இந்த சம்பவம் குறித்து பெரியபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.